டெல்லியில் போராட்டம் நடத்தும் விவசாயிகளுக்கு ஆதரவாக கிருஷ்ணகிரியில் தமிழக மாநில விவசாயிகள் தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம். கிருஷ்ணகிரியில் தமிழ் மாநில விவசாய தொழிலாளர் சங்கம் சார்பில் புதிய பேருந்து நிலையம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு மாவட்ட துணை செயலாளர் கிருஷ்ணமூர்த்தி தலைமை வகித்தார். மாநில துணைத் தலைவர் லகுமையா கண்டன உரையாற்றினார். இந்த ஆர்ப்பாட்டத்தில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி டெல்லியில் போராட்டம் நடத்தும் விவசாயிகளுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் விவசாயம் செய்து வரும் நிலத்தில் வனத்துறை அதிகாரிகள் விவசாயிகளை தடுத்து வண்டி வாகனங்கள் செல்ல விடாமல் தடுத்து அராஜகம் செய்யும் போக்கினை கண்டித்தும், காட்டு பன்றி, மயில்கள், யானை போன்ற வனவிலங்குகளால் சேதமடையும் பயிர்களுக்கு உரிய நஷ்டீடு வழங்க வேண்டும், மகாராஜா கடை பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு வீட்டுமனை பட்டா வழங்க வேண்டும் என்பன பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் கோஷங்களை எழுப்பினார்கள். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் மாவட்ட தலைவர் சேகர், ஒன்றிய செயலாளர் சிவராஜ், மாவட்ட துணைச் செயலாளர் சின்னசாமி, மாவட்ட தலைவர் கண்ணு, ஒன்றிய தலைவர் சிவானந்தன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
போராட்டம் ஐயா போராட்டம், ஏழைக்கான போராட்டம், ஏழைக்கான போராட்டம், ஐயா போராட்டம், மக்களுக்கு மக்களுக்கான போராட்டம், போராட்டம் ஐயா போராட்டம், தொழிலாளிக்கு போராட்டம், தொழிலாளிக்கான ஏழைக்கான போராட்டம், ஏழைக்கான போராட்டம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். வன்மைக்கு நிலங்களுக்கு பட்டா கொடை வனத்துறை எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. வனத்துறைக்கு விவசாயிகளை மிரட்டி வரும் வனத்துறைக்கு எச்சரிக்கை. போராட்டம் விவசாயிகளுக்கு ஆதரவாக, விவசாயிகளுக்கு ஆதரவாக, விவசாயிகள் போராட்டத்தில் துப்பாக்கி சூட்டை பிஜேபி அரசை கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசு, பிஜேபி அரசு நிறைவேற்று, நிறைவேற்று. விவசாயிகளுக்கு கொடுத்த வாக்குறுதியை.